தெனாலிராமன் கதைகள் ஐம்பத்தி மூன்று. சத்தம் இல்லாத வழக்கு. ஒரு வயதான வர்த்தகர் தன் பிரச்சனையை நேராக மன்னர் கிருஷ்ணதேவராயர் முன் கொண்டு வந்தார். மன்னா, என் வீட்டின் பின்பக்கத்தில் புதிதாக குடியேறிய ஒருவர் இரவு முழுக்க சத்தம் போடுகிறார். நான் உறங்க முடியவில்லை. இப்படி இருந்தால் என் ஆரோக்கியமே கலைந்து போய்விடும் என்றார். கிருஷ்ணதேவராயர் அந்த வழக்கை விசாரித்தார். அந்த மனிதன் யார் என்று கேட்டார். அந்த மனிதர் அங்கே கொண்டு வரப்பட்டார். அவர் அமைதியாக இருந்தார். மன்னர் முழு விவரத்தையும் கேட்டார். இருவருமே தங்களுடைய தரப்பு வாதத்தை கூறினர். ஆனால் சரியான தீர்ப்பு வழங்குவதில் மன்னருக்கு குழப்பம் இருந்தது. அப்போது தெனாலிராமன் அங்கு வந்தான். இதென்ன சத்தமில்லாத சத்தம் வழக்கு போல் இருக்கிறது என்று மனதுக்குள் சிரித்து கொண்டு மன்னரிடம் நெருங்கினான். மன்னா, இந்த இருவரையும் நான் ஒரு முறை விசாரிக்க வேண்டும் என்றான். தெனாலிராமன் முதலில் வயதான வர்த்தகரிடம் கேட்டான், நீங்கள் உங்கள் வீட்டில் இரவு என்ன செய்கிறீர்கள்? எதுவும் இல்லை, நான் தூங்க முயற்சிப்பேன் என்றார் வர்த்தகர். பிறகு பக்கத்து வீட்டுக்காரன் வரிசை வந்தது. நீங்கள் இரவு என்ன செய்கிறீர்கள் என்று தெனாலிராமன் கேட்டான். நான் ஒரு மரப்பெட்டியில் வேலை செய்கிறேன். அது பழுது பார்த்து கொடுக்க வேண்டிய பொருள். தெனாலிராமன் நேரடியாக மன்னரை நோக்கி, மன்னா, பிரச்சனை சத்தம் அல்ல, சத்தம் வருகிற நேரம்தான் என்றான். அவன் அடுத்த நொடியில் வர்த்தகரை நோக்கி, ஐயா, நீங்கள் தூங்கும் நேரம் சற்று மாற்றிக்கொள்ள முடியுமா? இந்த வேலை இரண்டு நாட்கள் மட்டுமே இருக்கும். உங்கள் பக்கத்து வீட்டுக்காரன் சொல்வது போல அதற்கு இப்போது தட்டுப்பாடு இருக்கிறது என்றான். மன்னர் இதை ஏற்றுக்கொண்டார். இருவரும் சம்மதித்தார்கள். இரண்டு நாட்களில் வேலை முடிந்ததும் பிரச்சனையும் முடிந்தது. நீதி. பிரச்சனைகள் பெரியதில்லை, நேரத்தை புரிந்து கொள்ளும் போது அவை தானாகவே மறைந்து விடுகின்றன. ஆமாங்க, வீடியோ பார்க்கறது பெரியதில்லை, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது சேனல்ஸ் தானாகவே வளர்ந்து விடுகிறது. எனவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.